என்ன சித்தப்பா, தமிழ்நாட்டில் விறுவிறுப்பு சுறுசுறுப்பான செய்தி எதுவுமே கிடைக்க மாட்டேங்குதே.
ஓ, உனக்கு அந்த ஃபீலிங் வேறையாடா?
ம்.
அண்ணாமலை ஊரில் இல்லை இல்லைடா, அதனால் அப்படி இருக்குடா.
ஓ.
அண்ணே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ, என்னடா?
அண்ணே, இங்க பாருண்ணே, இந்த வீடியோ பாருண்ணே.
திருவெள்ளி விரதம் சொல்லி எடுத்து வரோம் முளைப்பாரி. தானானே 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 தானானே. காத்து மட்டும்.
அவங்க மதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்குள்ளே உட்காந்து சாமி கும்பிடுவாங்க. நம்ம மதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழனிக்கு போகிறோம், திருச்செந்தூருக்கு போகிறோம், அந்த காவடி எடுத்து ஆடுவோம், மேலே அடிச்சுட்டு போவோம், கோயில்களுக்கு மலைப்பாரி போடுவோம். ஆனால் அவங்க மதத்தில் அப்படி இல்லை. இல்லை, அவங்க மதத்தில் இருக்கிற இளைஞர்கள் வந்து நம்ம மதத்துக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காண்டி, நம்ம மதத்துலேருந்து போனவங்க தான் எல்லாருமே திரும்ப நம்ம மதத்துக்கு வந்துடக்கூடாதுன்றதுக்காண்டி அவங்க அப்படி கொண்டு வராங்க. அவங்களுக்கு அந்த ஒரு விருப்பம் இருக்கணும்ல அந்த மதத்தில் இருக்கிறதுக்கு. அதனால் நம்ம மதத்தில் எப்படி ஃபாலோ பண்ணோமோ அதே மாதிரி கொண்டு வராங்க. ஆனால் நம்ம மதத்தில் இருக்கிறது தான் ஆரம்ப காலகட்டத்துலேருந்து இப்படி கொண்டு வந்தாங்க. இதுவும் ஒரு மதமாற்ற வேலை தான்.